வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. மகாகவி பாரதியார் மூன்று புலவர்களை மிகவும் உயர்வாக பாராட்டுவார். கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்று சொல்வார். இதில் வள்ளுவனை, வள்ளுவ பெருந்தகையை, திருவள்ளுவரை மையமாக வைத்து பாடுவார். இன்னொரு இடத்தில் செந்தமிழ்நாடு என்னும் பாட்டில் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடுவார். அதன் பொருள், திருக்குறள் தமிழர்களுக்காக மட்டும் வழங்கப்பட்ட நூல் அல்ல, உலகத்திற்கே வழங்கப்பட்ட நூல் என்பது அதன் பொருள். அப்படி உலக பொதுமறையாக விளங்குகின்ற திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்பது பற்றி குறித்து தான் இங்கு நாம் பார்க்க இருக்கிறோம். உலக மொழிகளில் கிறிஸ்துவ மறைநூலான பைபிளுக்கு அடுத்து அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறள். திருக்குறள் தமிழில் அச்சேறுவதற்கு முன்பாக கவனியுங்கள், முதன் முதலில் திருக்குறள் அச்சிடப்பட்டது லத்தீன் மொழியில். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் திருக்குறளை அச்சடித்தார். அந்த காலகட்டத்தில் ஜெர்மானிய மொழியிலும் மொழியிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டது. அதன் பின்னரே தமிழில் திருக்குறள் வெளியானது. இப்படி திருக்குறளை மொழிபெயர்த்தவர்கள் யார் யார், எந்தெந்த மொழிகளில் அச்சாகி இருக்கிறது போன்ற தகவல்கள் முதல் முறையாக ஆவணப்படுத்தி இருக்கின்றனர் உலக மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்ப்பு தொகுப்பு திட்ட குழுவைச் சேர்ந்த வலைத்தமிழ் நிறுவனர் திரு சா Parthasarathy, N V K Ashraf, Thiru C J Rajendran, Thiru Elangovan, Thiru Thangavel, Thiru Senthil Selvan Duraisamy, Thiru Kumar Selvan ஆகிய ஆறு தமிழ் ஆர்வலர்கள். இது குறித்து அவர்களிடம் கேட்டபோது திரு பார்த்தசாரதி தினமணி கதிர்க்கு அளித்த பேட்டியிலிருந்து நாம் சில விவரங்களை அறிந்து கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் ஒரு பதிவை பதிந்தபோது அவருக்கு அதில் கிடைத்த தகவலின்படி திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்பது குறித்து இதுவரை ஆய்வு செய்யப்படவில்லை என்பது அவருக்கு அதிர்ச்சி அளித்தது. இதற்காக உலக மொழிகளில் திருக்குறள் தொகுப்பு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்து அமெரிக்காவின் மிசோரி மாகாணத்தில் வசிக்கும் இளங்கோ தங்கவேலு, டெக்சாஸில் வசிக்கும் செந்தில் துரைசாமி ஆகியோரை கொண்டு ஒரு குழு அமைத்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் திருக்குறள் தொடர்பான தகவல்களை திரட்டி வரும் முனைவர் என் வி கே அஷ்ரப் அவர்கள், வள்ளுவர் குரல் குடும்பத்தில் ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன் அவர்கள், சென்னையைச் சேர்ந்த திருக்குறள் ஆர்வலர் அஜய்குமார் செல்வன் ஆகியோரும் எங்களுடன் இணைந்தனர். மொழிபெயர்ப்பு விவரங்களை தொகுத்து உறுதி செய்தல், ஒரு அச்சு நூலையாவது திரட்டி சென்னைக்கு கொண்டு வருதல் என ஒரு திட்டம் வகுத்து பல சவால்களை எதிர்கொண்டு தகவல்களை திரட்டினோம். தொடர்ச்சியாக சென்னையில் ஆங்கிலத்தில் Thirukkural translation in world languages என்னும் இருநூத்தி பன்னிரெண்டு பக்கங்கள் கொண்ட நூல் தயாரானது. இதனை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்னில் நீதிபதி மகாதேவன் அவர்கள் வெளியிட்டார். பிறகு அமெரிக்காவில் சிகாகோ, சிங்கப்பூர், மலேசியா, அமீரகம் என்று தமிழர்கள் வசிக்கும் நாடுகளில் நூல் அறிமுக விழாக்கள் நடத்தப்பட்டு வருகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். எந்தெந்த மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்ற ஒரு பட்டியலையும் அவர் கொடுத்துள்ளார். அரபி, அஸ்ஸாமி, அவதி, படுகா, வங்காளம், போஜ்பூரி, போடோ, மியான்மர், சீனம், Creole, Kazakh, Danish, Dogri, Dutch, ஆங்கிலம், Fijian, Finnish, French, Garo, German, Gujarati, Hindi, Indonesian, Irish, Italy, Japan, Kannada, இது தவிர Kashmiri, Khmer, Kodava, Konkani, Gorkha, Korean, Latin, Maithili, Malay, Malayalam, Manipuri, Marathi, Nepali, Odia, Persian, Polish, Punjabi, Russia, Sanskrit, Santali, Saurashtra, Sinhala, Spanish, Swahili, Swedish, Telugu, Thai, Tok Pisin, Urdu, வா வாகிரி போ வாகிரி போலி அது வாகிரி போலி என்று ஐம்பத்தெட்டு மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்ற தகவல்கள் இதுவரை திரட்டப்பட்டிருக்கின்றன. இதில் இந்த ஐம்பத்தெட்டு மொழிபெயர்ப்புகளில் அவருக்கு நாற்பத்தெட்டு தகவல்கள் மட்டுமே தொகுக்கப்பட்டுள்ளன. இன்னும் பத்து நூல்கள் தேடுகின்ற பட்டியலில் இருக்கின்றன. அவையெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன என்று தெரிந்துள்ளதை தவிர அவற்றின் மொழிபெயர்ப்பு நூல்கள் இந்த குழுவினருக்கு கிடைக்கவில்லை. இந்தியாவின் அலுவல் மொழிகளில் சிந்தியை தவிர அனைத்து மொழிகளிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. யுனெஸ்கோவின் அலுவல் மொழிகளான பத்து மொழிகளில் போர்ச்சுகீசிய மொழியை தவிர மற்றவற்றில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஐநா அவையில் அலுவல் மொழியாக உள்ள ஆறு மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆச்சரியம் என்னவென்றால் முதல் திருக்குறள் மொழிபெயர்ப்பு தமிழ் மலையாளத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டில் வெளிவந்துள்ளது. இரண்டாவது மொழிபெயர்ப்பு லத்தீன் மொழியில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டில் வெளிவந்துள்ளது. நான் முதலில் சொன்ன தகவலின்படி முதன் முதலாக வெளிவந்தது லத்தீனில் அல்ல, அதற்கு முன்னதாக மலையாளத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு மொழிகளில் லத்தீன் முதலிடம் பெறுகிறது.
முதல் ஐந்து அதிக மொழிபெயர்ப்புகளை கொண்ட மொழிகளாக ஆங்கிலத்தில் நூற்றி முப்பது மொழிபெயர்ப்புகள் நடந்துள்ளன. மலையாளத்தில் முப்பது பேர் மொழிபெயர்த்துள்ளனர். ஹிந்தியில் இருபது பேர் மொழிபெயர்த்துள்ளனர். இருபது பதிப்புகள் வெளிவந்துள்ளது. தெலுங்கில் பத்தொம்போது பேர், பிரெஞ்சில் பதினாறு பேர் மொழிபெயர்ப்பு செய்துள்ளனர். இந்தியாவின் குடியரசுத் தலைவர் பேசும் சந்தாலி மொழி முதன் முதல் மன்னிக்கவும் சந்தாலி மொழி முதல் ஆப்பிரிக்க மொழியில் வெளிவந்துள்ள சுவாசி வரை திருக்குறள் மத நூல்களுக்கு இணையாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறளை அந்தந்த மொழியில் பரிசாக பயன்படுத்த இவர்கள் பரிந்துரைத்து வருகிறார்கள். இந்தியாவில் திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும். யுனெஸ்கோவின் ஹெரிட்டேஜ் புக் ஆஃப் மேன்கைண்ட் அங்கீகாரம் பெற்று திருவள்ளுவர் சிலை அமைத்து ஒவ்வொரு ஆண்டும் உலக சமூகம் கொண்டாடும் நிலை ஏற்படுத்த வேண்டும் என்று இவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நமது பிரதமர் அவர்களும் உலகம் முழுவதும் திருக்குறளை எடுத்துச் சென்று பரப்பி வருகிறார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்குறளை நாம் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் படித்து அதன் பொருள் உணர்ந்து வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையினை நிறைவு செய்கிறேன். இந்த உரை உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் நமது தா மணித்திருநாடு பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய் ஹிந்த்.